Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த நீரிழிவு நோய் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய பாடாக இருக்குது எல்லார்ட்டையுமே. நிறைய மருந்துகள் சாப்பிட்றோம், ஆனாலும் சரியாகலை அப்படின்னும் போது சித்த மருத்துவம் எந்த வகையில் உதவியாக இருக்கும்?
நீரிழிவு நோயை அல்மா சித்த மருத்துவமனையில் ஐந்து மாதங்கள் மருந்தெடுத்து கொண்டால் முழுமையாக அதை சரி செய்து விட முடியும். சோறு சாப்பிட வேண்டும், அதை வடித்து சாப்பிட வேண்டும். குக்கரில் சமைக்கக்கூடாது. இன்சுலின் போட்டு கொண்டிருந்தால் கூட இன்சுலின் போடாமல் வாழக்கூடிய நிலையை அல்மா சித்த மருத்துவ குழுமம் ஏற்படுத்தி தரும். எங்கள் மருத்துவர்களை சந்தியுங்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் எங்கள் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதற்கான தொலைபேசி எண் இருக்கிறது. அழைத்து பேசுங்கள். நிச்சயமாக நீங்கள் நீரிழிவு நோயிலிருந்து ஐந்தே மாதத்தில் விடுபடுவீர்கள்.